Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நிதி ஆயோக் கூட்டத்திற்கு எதிர்க்கட்சி முதலமைச்சர் யாரும் செல்லாத இந்த நிலையில மம்தா பானர்ஜி அவர்கள் மட்டும் சென்றிருந்தாங்க. இப்ப அவங்களும் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து மோடியாக செய்யக்கூடிய அட்டகாசம் இந்தியா முழுவதும் எல்லாத்துக்கும் பெரிய பெரிய அட்டகாசம். மோடி எதிர்கட்சியை அழிக்கிறான், rahul gandhi அழிக்கிறான், மம்தா பானர்ஜி அழிக்கிறான், எல்லாத்தையுமே அழிக்கிறான். அதனால இந்த வந்து இவ்வளவு பெரிய இது தக்கந்தகராறு நடக்குது. ரொம்ப மோசமான சூழ்நிலை நடக்குது. இன்னொன்று கொஞ்ச நாள் கூட பொறுக்க மாட்டான், தானாக ஓடி போயிடுவான். மோடி தானாக போய் பிஜேபியும் அழிஞ்சு போயிடும். எதிர்கட்சிகள் தான் நிலையாக நிற்கும். அதுதான் நாட்டை ரொம்ப ரொம்ப நாளைக்கு ஆளப்போகுது. அதுதான் உண்மை.
இது மீண்டும் இது ஒரு அரசியல் சூழ்ச்சி என்று தான் நம்ம கருத வேண்டியிருக்கிறது. மம்தா பானர்ஜியின் குரல் எதிரொலித்தால் அது இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பலத்தை கொடுத்துவிடும் என்று கருத்தினால் அவர்கள் மைக்கை ஆஃப் செய்திருக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒன்றிய அரசு என்பது ஒன்றிய கூட்டமைப்பு என்ற தத்துவத்தின் அடிப்படையில் எல்லா மாநிலத்தையும் சரிசமமாக பார்க்க வேண்டியது ஒன்றிய கூட்டமைப்பின் சாராம்சம். அதை மீறி செயல்படுவது என்பது எதிர்கால சந்ததிக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடும்.
பரவாயில்ல, தைரியமாக அது பெண் சிங்கம் போயிருக்கு. மேற்கு வங்கத்துடைய பெண் சிங்கம். நாங்கள்லாம் அந்த மாதிரி பெண் சிங்கம் சொல்கிறதுல பெருமைப்படுறோம். உண்மையிலே ஒரு பெண் சிங்கம்னா அது அந்த மாதிரி தான். மேற்கு வங்காள மம்தா பானர்ஜி தான் தைரியமாக போயிருக்காங்க. எந்த முதலமைச்சர், எதிர்கட்சி முதலமைச்சர் யாரும் போகல. நான் போய் அவர்கிட்ட நல்லா 4 வாரத்தை கேட்குறேன் அப்படின்னு போனாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்துருக்கணும். இது மற்ற முதலமைச்சர்கள் 20 நிமிஷம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மேற்கு வங்காளத்தில் நிறைய எம்பியை பெற்ற 3வது பெரிய கட்சிக்காரங்க, அவங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் கூட கொடுத்துருக்கலாம். இந்த அவங்க பேசும்போது 5 நிமிஷத்தில் பேச்சை ஆஃப் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப தவறுதலானது.
ஆஃப் பண்ணிட்டாக்கா அவங்க எல்லாம் நாட்டை அவர் பேர் இன்னும் வீணாகும்ல. நாடு உலகம் முழுதும் அவருடைய பேருக்கு வீணாகி எல்லாம் இதாகும். அதனால அவர் ஆஃப் பண்ணுறாரு. rahul gandhi தான் ஆஃப் பண்ணார். அதனால அவங்களால முடியல. எதிர்கட்சியே மோடினால சமாளிக்க முடியல.
கண்டிப்பாக இது அநாகரிகமான மட்டுமல்ல, இது கண்டிக்கத்தக்கது. மக்கள் சபையில் அல்லது மக்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கின்ற நிதி ஆயோக் போன்ற முக்கியமான சபையில் ஒரு முக்கியமான ஒரு மாநில முதல் மந்திரி அவர்களது பேச்சை தடை செய்வது என்பது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மைக் ஆஃப் செய்வது என்பது பாராளுமன்றத்தில் rahul gandhi அவர்கள் பேசும்போது கூட மைக் ஆஃப் செய்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு துரதிருஷ்டமான ஜனநாயகத்தில் இது போன்ற துரதிருஷ்டமான சம்பவங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது.
ஆமாம், அங்கே போகணும் நஷ்டம்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே நிதி ஆயோக்கு நமக்கு என்ன தேவைகள் உள்ளதை கொடுத்துருக்கோம்.
அந்த இதை வச்சு தான் பேசுவாங்களே தவிர இவங்க போகிறவங்க அதில் வந்து ஏதாவது நெகோசியேஷன் நடக்கலாம். இப்போ கொடுக்க முடியாது, அடுத்த தடவை கொடுக்குறோன்னு சொல்லலாம். அதுதானே தவிர இதனால தமிழ்நாட்டுக்கு பெரிய நஷ்டம் ஒன்றும் வர மாதிரி இல்லை.
அவங்க எதிர்கட்சியை மதிக்கிறதே இல்லை. வேணும்னே கலாட்டா பண்ணணும், தமிழ் இந்தியா நாட்டை ஒரு சீரொழிக்கணும், நல்ல வழிக்கு கொண்டு போகணும், மக்களை ஒற்றுமையாக இருக்கணும், எதிர்கட்சியை அனுசரித்து போகணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது. எப்போ பார்த்தாலும் தகராறு பண்ணி தகராறு பண்ணி பார்லிமன்றத்தில் பேச்சுவார்த்தை நடத்துகிறதே கிடையாது. கலாட்டா பண்ணியே கலாட்டா பண்ணியே 5 வருஷத்தை ஓச்சிருவாங்க. அவங்க செய்கிறத சாதிச்சிருவாங்க. இதே தான் அவங்க பிளான், பாரதிய ஜனதாவுடைய பிளான் இதுதான். ரொம்ப தவறுதலான. அப்போ எதுக்கு முதலமைச்சரை கூப்பிடணுங்க? இவங்க உங்கள் முதலமைச்சரை மட்டும் கூப்பிட்டு நீங்கள் பேசியிருக்கலாமே. மற்ற முதலமைச்சரை கூப்பிட்டா அவங்களுக்கு தான் முதல் பர்ஃபெக்ஷன் கொடுக்கணும். அவங்களுக்கு 20 நிமிஷம் வாய்ப்பு கொடுக்கணும். எதிர்கட்சியுடைய முதலமைச்சருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எதிர்கட்சி முதலமைச்சர் 5 நிமிஷம் பேசணுமே, மைக் ஆஃப் பண்ணால் அப்போ எதுக்கா செலவழிச்சு டெல்லிக்கு போய் அவர் போய் 5 நிமிஷம் பேசுறதுக்கா டெல்லிக்கு போவாங்க? அதான் நம்ம tamil nadu முதலமைச்சர் முதல்ல சொன்னார், இவருடைய நியாய நீதியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மக்கள்கிட்ட நம்ம சொல்லுவோம், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, மக்கள் தான் அதுக்கு சரியான பாடம். அவர்கிட்டலாம் நியாய நீதி பற்றிலாம் பேசி 5 நிமிஷம் பேசுறதுக்கு அங்கேருந்து டெல்லிக்கு போய் அவர்கிட்ட பேசுவாங்க. போனால் ஒரு குறைகளை சொல்லணும், எங்கள் மக்கள் பாடுபடுறாங்க, எங்கள் மக்கள் கஷ்டப்படுறாங்க, இதுக்கு நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி நியாயமாக கேட்டு வாங்குறத முதலமைச்சர். 5 நிமிஷம் போய் பேசுறதுக்கா டெல்லிக்கு போவாங்க? அது இங்கேருந்து ஃபோனில் பேசி போயிடலாமே.
அதுதான் அவங்களாம் சமாளிக்க முடியல, மோடின்னு சமாளிக்கவே முடியல. rahul gandhi ஒரு ஆளையே சமாளிக்க முடியல. அப்புறம் எப்படி இந்தியா கூட்டணி அத்தனை பேரையும் இங்கே அவர் சமாளிப்பார்? ஓடி போக போகிறாரு. முதல்ல அவங்க கட்சியை காப்பாற்றுறதுக்கு இதில் நிதிஷுக்கு 13 எம்பி, ஒரு நாயுடுக்கு 10 எம்பி எக்ஸ்ட்ரா, அது சேர்ந்தா தான் இவரே உட்கார முடியும் நாக்காளியில். அதனால அவர் நிற்கிறது மாதிரி தெரியல, போயிடுவார் modi, போயிடுவார்.
ஒரு பந்தை ஒரு தண்ணியில் போட்டு அழுத்தலாம். ஓரளவுக்கு மேலே ப்ரெஷர் வந்தால் அந்த தண்ணி அந்த பால்ல வந்து பந்து வெளியே தான் வரதான் செய்யும். இவர்கள் மைக் ஆஃப் செய்வது என்பது வந்து ஒரு பந்தை தண்ணியில் போட்டு அழுத்துமான முயற்சி தான். இது கண்டிப்பாக வெளியே வரும். இதை வந்து நம் ஜனநாயக நாட்டில் இது போன்ற இதெல்லாம் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆளும் கட்சியானது எதிர்கட்சியின் குரல் வலை நசுக்கும் வேலைகளெல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இவர்களே ஜனநாயக எமர்ஜென்சி காலத்தை வந்து ஹத்ராஸ் அதை ஒரு தினமாக அனுபவித்திருக்க ஒரு இந்தி வேலை ஏதோ சொல்லியிருக்காங்க, கருப்பு தினம் என்று அனுசரித்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு நிகழ்வுகள் பிற்காலத்தில் இதே மாதிரி ஒரு நிகழ்வுகள் நகழத்தான் செய்யும். இது வந்து அப்பட்டமாக ஒரு கட்சியை காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியாக தான் பார்க்கப்படுகிறது. இது எளிய சாதாரண அரசியல் தெரியாதவர்கள் கூட இதை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரையும் எல்லா காலத்திலும் ஏமாற்ற முடியாது என்பதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். அதை தான் ஒரு தமிழகத்தின் எம்பி அவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அருமை கூட்டாகும் என்றார். அது உண்மையான வார்த்தை.
அவங்களுக்கு அந்த புத்தியெல்லாம் கிடையாதுமா, நல்ல ஜென்ரல் நாலேஜ் புத்தியே கிடையாது, குறுகிய மனப்பான்மை புத்தி. எப்படியோ இப்போ மக்கள் கொஞ்சம் ஒற்றுமையாக எதிர்கட்சிகள் இருந்தாங்க இந்த ஆட்சி வந்திருக்காது. எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை இல்லாதனால தான் ஒரு 15% வீக்னஸில் இவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. மறுபடியாவது எதிர்கட்சிகளாக ஒற்றுமையாக இருந்து இந்த ஆட்சியை அகற்றுறதுக்கான முயற்சியை பண்ணணும். ஆனால் அவங்கள்ட்டெல்லாம் நியாய நீதியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப அட்டூழியம் பண்ணுற ஆட்சி தான் நடக்கிற நரேந்திர மோடி ஆட்சி. அந்த மக்கள் ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. ஒரு திட்டங்களே கிடையாது, சரியான திட்டங்களே கிடையாது. சும்மா போலியான ஒரு பிம்பமான ஒரு பட்ஜெட் தான் அந்த பட்ஜெட்.
தமிழகத்துக்கு பட்ஜெட்டில் பணம் ஒதுக்காதது வந்து மிகவும் துரதிருஷ்டவசமானது தான். ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் ஒதுக்கின அளவுக்கு ஒதுக்கலைன்னா கூட தமிழக முதல்வர் கேட்ட மாதிரி மெட்ரோ ரயில் திட்டங்களுக்காவது நிதி உதவி அளித்திருக்கலாம். அது வந்து அது மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பார்க்காமல் எல்லா மாநிலங்களையும் சரிசமமாக நடத்துவது தான் ஒன்றிய அரசின் கடமையாக இருக்கும்.
பாரபட்சம் தான் இது, சத்தியமாக பாரபட்சம் தான் இது. நல்லதே இல்லை, நாட்டுக்கே நல்லது இல்லை. துண்டு துண்டாக போயிடும். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கனாக்கா ஒரு ஸ்டேட்டை கவனிக்கிறது நமக்கு ரெண்டு கண்ணும் முக்கியம் தானே. எல்லா ஸ்டேட்டும் சேர்ந்து தானே இந்தியா, உண்மை தானே? இப்போ நம்ம வந்து மெட்ரோ ட்ரெயின் இப்போ லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. டெல்லிலாம் எப்பயும் வந்துருச்சு. இப்போ இந்த ஆரம்பிச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ண தப்பு தானே அது. இது சரியான முடிவு இல்லை மேடம். சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு.
முதலமைச்சர் வந்து ரொம்ப சிறப்பாக செய்து கொடுக்கிருக்காரு. இது வீம்புக்கு பேசுறது மாதிரி இல்லை, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இப்போ நிதிஷ்குமாருக்கு ஒதுக்குறாரு, சந்திரபாபு நாயுடுக்கு ஒதுக்குறாரு. காரணம் அவரை வச்சு பிரதமர் ஆட்சி ஆள்றாரு. ஆனால் தலைவர் இருக்கிறத வச்சு எல்லாத்துக்கும் நல்லா நடந்துக்கிட்டு இருக்காரு.